கொஞ்சம் <laughs> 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 கூடலையாத்தூர் தாத்தாவட்டம் வலசக்காடு ஆகிய பகுதிகளில் இருந்து பெருமளவில் திரண்டு வருகை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உடன்பிறப்பகு பெரிய இடதுசாரிகள் மக்கள் நீதிமயம் வருவதற்கு சார்ந்த முன்னேற்ற கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட கோரங்கை கட்சிகளின் சார்ந்த பரப்புகிறது ಅಳಗಿಯ ಪರಿಗೊಕ್ಕೆ ಬೆತ್ತಿ ಚೆಲ್ವಿ ಎಂದು ಪೇರ குழந்தைய கொண்டு வந்து கொடுங்க மப்ளரோட ஏன் கொடுக்குற யாராவது மப்ளர் எடு குழந்தைய பாதுகாப்பா கொடுங்க இந்த கொடி கொஞ்சம் கேட்டுமே கொடிய கையை கொண்டு வந்து கொடுப்பே இன்னும் பத்து பாயிண்ட் போறாங்க இன்னும் பத்து பாயிண்ட் போறோம் மக்களை பார்க்க In the in the language... the ி சொல்ல சொல்ல நமது சின்னம் வான சின்னம் நமது சின்ன வெட்டியின் சின்னம் தளபதி ஸ்டாரினுடைய சின்னம் அண்ணன் எம் ஆர்கே உடைய சின்னம் வேண்டை மைந்தரின் சின்னம் கானூர் காத்தாவட்டம் கூடணையாத்தூர் வனசைக்காடு பேரூர் ஆகிய கிராமங்களில் இருந்து வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொறுப்பாளர்களை காங்கிரஸ் பேரியக்கத்தின் கிளை நிர்வாகிகளே மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை பொறுப்பாளர்களை வாக்கு கேட்டு உடன் வந்து கொண்டிருக்கிற மாவட்ட கழக பொருளாளர் அமைச்சரவர்களின் அரசியல் வாரிப்பு எம்ஆர் கே பி கதிரவன் அவர்கள ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்கள மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களை தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளை நிரலாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை வணக்கத்தை போய்விட்டுக் கொள்கிறேன் மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி ஆன்புக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கருத்தை வலுப்படுத்தினால்தான் ராகுல் காந்தி கரத்தையும் வலுப்படுத்தினால்தான் பாஜக அரசை வீழ்த்த முடியும் பாசிச பாஜக அரசை வீழ்த்தினால்தான் இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும் ஆகவேதான் அண்ணன் அவர்கள் தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார் அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் அதற்கு நீங்கள் அனைவரும் பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் தானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் சின்னம் பானை சின்னம்

அருமை உறவுகளுக்கு நிச்சார்த்தி திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்களுக்கும் காங்கிரஸ் பேரிய கருத்தர்களுக்கும் தோழக கட்சி விடுதலை